உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதியில் இந்தியா கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்டுள்ள கோபிநாத் தேவாலய பங்கு தந்தையர்களை நேரில் சந்தித்து சிறுபான்மை மக்கள் சுதந்திரமாக வாழ கை சின்னத்திற்கு ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொண்டார். கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதியில் இந்திய கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் ஓசூரைச் சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிநாத் கை சின்னத்தில் போட்டியிடுகிறார். மீண்டும் கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதி வெற்றி பெற்று காங்கிரஸ் கோட்டை என்பதை உறுதிப்படுத்த வேண்டுமென்பதற்காக கிராமங்கள் தோறும் தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத் இந்திய கூட்டணி கட்சியினர்களுடன் கிருஷ்ணகிரி மையப்பகுதியில் அமைந்துள்ள புனித அன்னை ஃபாத்திமா திருத்தலத்தின் பங்கு தந்தை இசையாசை நேரில் சந்தித்து கை சின்னத்திற்கு ஆதரவு அளிக்க முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் மோடியின் ஆட்சியால் சிறுபான்மை மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி உள்ளனர். ஆகையால் சிறுபான்மை மக்கள் சுதந்திரமாக வாழ கை சின்னத்திற்கு ஆதரவினை அளிக்க முன்வர வேண்டுமென கேட்டுக்கொண்டார். இதேபோல கிருஷ்ணகிரி சிஎஸ்ஐ கிறிஸ்துவ திருத்தலம் மற்றும் நூற்றாண்டு பழமை வாய்ந்த லுத்ரான் சர்ச் ஆகிய ஆலயங்களின் பங்கு தந்தையர்கள் ஸ்டீஃபன் கிறிஸ்டோபர் மற்றும் பங்கு பேரவை மக்களை சந்தித்து கை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். அப்போது நகரமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் சுரேஷ்குமார், பிரகாசம், இருதயம், துரை, பவர், ஜெயராஜ் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
கொஞ்சம் தாமதத்துக்கு மன்னிக்கணும்.
பரவாயில்ல, பரவாயில்ல. கண்டிப்பாக. இந்த பகுதியிலே அவர் வெற்றி பெற்று என்னுடைய மக்களுக்காக குரல் கொடுக்க நீர் அவருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் வேண்டுகிறோம். தொடர்ந்து
சிறப்புங்க ஐயா, சிறப்பு.
நம்ம என்னோட கண்ட்ரோலுக்கு கீழே பர்கூர்ல இருக்குங்க, எலத்திகிரி இருக்கு.